அழைப்பு பணி என்பது அமானிதமும் ஆழமான ஒன்றாக இருக்கின்றது. இதனை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட அறிந்திருந்த காரணத்தினால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய வழிகாட்டுதலும் அவருடைய ஏவலும் வரும் வரைக்கும் அதனை நிலைநாட்டுவதிலே, அதனை நடைமுறைப்படுத்துவதிலே பொறுமையாக இருந்தார்கள். எந்த அளவுக்கு என்றால் நபியுனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வந்து முஷ்ரிக்கீன்கள் கேட்பார்கள், ஏ முஹம்மதே, நீ ஏகத்துவ கொள்கையை பிரச்சாரம் செய்கின்றாய், அல்லாஹ் ஒருவன் என்று சொல்கின்றாய், உன்னுடைய இரட்சகனை எங்களுக்கு வர்ணித்து காட்டு என்று சொன்னால் நபியுனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படியே மௌனித்து விடுகின்றார்கள். எந்த விதமான பதிலுமே சொல்லவில்லை. ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் வந்து நபியுனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுக்கின்றார்கள். குல் யா முஹம்மத் குல் ஹுவல்லாஹு அஹத் அல்லாஹு ஸமத் லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். ஏ முஹம்மதே, இந்த முஷ்ரிக்கீன்களுக்கு, இந்த குஃபார்களுக்கு, இந்த குறைஷிகளுக்கு நீங்கள் பதில் சொல்லுங்கள். ஏக இறைவன் அல்லாஹ் ஒருவன் மாத்திரமே, அவன் யாருடைய தேவையற்றவன், அனைத்து படைப்பினங்களும் அவனின் பால் தேவையுள்ளதாக இருக்கின்றது. அவன் யாரையும் பெறவும் இல்லை, அவன் யாராலும் பெறப்படவும் இல்லை. அவனுக்கு ஒப்பாக நிகராக சமமாக எந்த ஒன்றுமே இல்லை என்று நபியே அவர்களுக்கு உங்களுடைய இரட்சகனை பற்றி வர்ணித்து சொல்லுங்கள் என்று அல்லாஹ் தஆலா சூரத்துல் இக்லாஸை நபியுனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுக்கின்றார். அதுவரைக்கும் உங்களுடைய இரட்சகனை வர்ணி என்று சொல்லி அந்த முஷ்ரிக்கீன்கள் கேட்ட போது நபியுனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மௌனித்திருந்தார்கள். ஏ சகோதரர்களே, நபிக்கு தெரியும் இந்த தர்மத்துடைய அழைப்பு பணியுடைய அமானிதம் என்ன. இதனை நான் என்னுடைய சுய விருப்பத்தின் அடிப்படையிலே செயல்படுத்தி விட்டேன் என்றால், துஷ்பிரயோகம் செய்து விட்டேன் என்றால், நாளை மறுமை நாளை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்னை பிடித்து விடுவான். அதே போன்று நபியுனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஒரு பெண்மணி வந்து கேட்கின்றார், அல்லாஹ்வின் தூதரே, என்னுடைய கணவன் என்னை பார்த்து சொல்கின்றார் உன்னுடைய தாயை போன்று என்று லிஹாருடைய சட்டம் வந்த போது நபியுனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மௌனித்து போய்விடுகின்றார்கள். கேள்விக்குரிய பதிலை அந்த பெண்மணி எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்றார். நபி பதில் கொடுக்காது இருக்கின்றார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆன் வசனத்தை 7 வானத்தின் மேல் இருந்து இருக்கின்றான். கத் சமி அல்லாஹு கௌலல்லதி துஜாதிலுக ஃபீ ஸௌஜிஹா வ தஷ்தகி இலா அல்லாஹ் வல்லாஹு யஸ்மஉ தஹாவுரகுமா இன்னல்லாஹ ஸமீஉன் பஸீர்.
இந்த பெண்மணி நபியை உங்களிடத்தில் வந்து அல்லாஹுவிடத்திலே முறையிடுகின்றார்களோ அந்த சட்டத்தை அல்லாஹ் தேர்ந்தெடுத்து விட்டான் என்று லிஹாருடைய சட்டத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரத்துல் முஜாதாவிலே இருக்கிறான். நபியுனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எந்த கேள்வி கேட்கப்பட்டாலும் சரி, எந்த வழிமுறை அடையாளம் காட்ட சொன்னாலும் அல்லாஹ்வுடைய ஏவல் வராமல், அல்லாஹ்வுடைய வழிகாட்டுதல் வராமல் அந்த நபியை கால் எடுத்து வைக்கவில்லை என்றால் இந்த சமுதாயத்துக்கு வழிகட்ட வந்தவர் இன்னக்கல தஹ்தி, நபியே நிச்சயமாக நீர் இலா சிராத்தி முஸ்தகீம், சிராத்தி முஸ்தகீமின் பால் அழைப்பு விடுப்பவராக இருக்கின்றீர் என்று எந்த நபியை பார்த்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொன்னானோ, சிராஜ் முனீர் என்று எந்த நபியை பார்த்து அல்லாஹ் தஆலா வர்ணித்தானோ, ஹாதியன் என்று எந்த நபியை பார்த்து வர்ணித்தானோ, அந்த நபியுனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே அழைப்பு பணி என்று வருகின்ற போது அவருடைய இஷ்டப்படி, அவருடைய மனோஇச்சையின்படி அவருக்கு கொடுத்த பணியை, அவருக்கு கொடுத்த அதிகாரத்தை அவர்கள் பிரயோசனப்படுத்தவில்லை. அதற்கு மாற்றமாக அந்த அருமை ரசூல் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை பார்த்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன நச்சாந்திரன் தஸ்கியா தருகின்றார் என்றால், மா வல்ல சாஹிபுக்கும் வமா கவா, உங்களுடைய தூதர் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள், உங்களுடைய தோழர் அருமை ரசூல் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அறியாமல் தெரியாமல் மார்க்கத்திலே அநியாயம் செய்து வழிகெட்டு போன ஒரு மனிதன் அல்ல. வமா சாஹிபுக்கும் வமா கவா, அதே போன்று தன்னுடைய மனோ இச்சையை, தன்னுடைய இஷ்டங்களை மார்க்கத்திலே புகுத்திய ஒரு மனிதனும் அல்ல என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபியுனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து சொல்கிறார். மா வல்ல சாஹிபுக்கும் வமா கவா, உங்களுடைய தோழர் மார்க்கம் அறியாமல் காலை போட்டு வழிகெட்ட ஒரு மனிதனும் அல்ல, வமா கவா, மனோ இச்சையை பின்பற்றின ஒரு மனிதனும் அல்ல என்று நபியுனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரத்து நஜ்மிலே தஸ்கியா செய்கின்றார். அதே போல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கின்றார், இந்த நபி வமா யன்திகு அன் ஹவா இன் ஹுவ இல்லா வஹ்யூஹா, இவருடைய நாவிலிருந்து எந்தொன்றும் உச்சரிக்கப்படும் வகை இல்லாமல் அன்றி அவர் எதனை பேசினாலும் வழியாகத்தான் இருக்கும். ஒரு நாள் அவர் மனோ இச்சையை பின்பற்றக்கூடியவர் இல்லை என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய தூதர் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை பார்த்து சொல்கின்றார். சகோதரர்களே, இந்த தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அளவுக்கு இந்த அழைப்பு பணியின் அமானிதத்தை தெரிந்திருந்தார்கள் என்றால், சஹாபாக்களை வழி அனுப்புகின்ற போது கூட அந்த சமுதாயம் எப்படிப்பட்டவர்கள், அவர்களுக்கு நீங்கள் எதனை அமானிதமாக அழைப்பாக இருக்க வேண்டும் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரித்தார்கள். எனவே தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி சொல்கின்ற போது சொல்கின்றார், குல் ஹாதிஹி சபீலி அதுஉ இலல்லாஹ் அலா பஸீரத்தி அன வ மன் இத்தபஅனி வ சுப்ஹானல்லாஹி வ மா அன மினல் முஷ்ரிகீன். சூரத் யூசுஃப்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், நபியே சொல்லுகிறா, இதுதான் என்னுடைய பாதை. அந்த பாதை எப்படிப்பட்ட பாதை என்றால் அல்லாஹ்வின் பக்கம் அழைக்கக்கூடிய பாதை.
தன்னுடைய கூட்டங்களின் பால், தன்னுடைய ஜமாத்தின் பால், தன்னுடைய இயக்கங்களின் பால், தன்பால் அழைக்கக்கூடிய பாதை அல்ல. அலா பசீரத்தின் தெளிவோடு, அந்த தெளிவு என்ன? மார்க்கத்தின் கல்வியோடு, மார்க்க அறிவோடு தான் நான் அல்லாஹ்வின் பக்கம் அழைப்பேன். அட நானும் அவனை தபஅனி, என்னை பின்பற்றக்கூடியவர்களும் இதன் பால் தான், இந்த அடிப்படையிலே தான் அழைப்பார்கள் என்று நபியை நீங்கள் சொல்லுகிறார்கள். அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுகிறார், சொல்லிவிட்டு சொல்லுகிறார், சுப்ஹானல்லாஹ், அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா தூய்மையான அல்லாஹ்வின் பால் அழைக்கின்றேன் என்ற பெயரில் ஒவ்வொருவரும் எப்படி எப்படி அழைத்தாலும் கூட அது அல்லாஹ்வின் பால் அழைத்ததாக மாறாது. அலா பசீரத்தில் இஸ்லாத்தை தூய்மையாக விளங்கி அஹ்லு சுன்னா வல் ஜமாத்துடைய உலமாக்களிடத்திலே கால் படித்து எவன் படித்து அதற்கு தகுதியாகி உலமாக்கள் அவனை பார்த்து நீ அல்லாஹ்வின் பால் அழைப்பதற்கு தகுதியானவன் என்று சொல்கின்றார்களோ அப்படியான தெளிவோடு அல்லாஹ்வின் பால் அழைக்கக்கூடியவர்கள் மாத்திரம்தான் அல்லாஹ்வின் பால் அழைக்கக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். ஏனைய அனைவருமே நிச்சயமாக அல்லாஹ்வின் பால் விட்டு கட்டக்கூடியவர்கள், அல்லாஹ்வை மோசமாக சொல்லக்கூடியவர்கள், அல்லாஹ்வை கேட்கரமாக கழிக்கக்கூடியவர்கள். இப்படிப்பட்ட இவர்களுடைய தவத்திலிருந்து சுபஹானல்லாஹ், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தூய்மையானவன். வமா அன மினல் முஷ்ரிகீன், நீங்கள் அழைக்கக்கூடிய ஷிர்க்கிலிருந்து நான் ஒருவனாக இல்லை. அந்த ஷிர்க்கை விட்டும் முஷ்ரிக்கீன்களை விட்டும் நான் துப்புரவானவனாக இருக்கின்றேன் என்று நபியுனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னை பற்றி அன்றே பிரகடனப்படுத்தி விட்டார்கள். என்னுடைய அழைப்பு பணி என்ன, நான் யாரை நோக்கி அழைக்கின்றேன், எந்த அடிப்படையிலே அழைக்கின்றேன் என்பதை அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திட்ட தெளிவாக சொல்லிவிட்டார்கள். அதனை அல்லாஹ் தஆலா அல் குர்ஆனிலே சொல்லிவிட்டார். யாரெல்லாம் நபீனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே தஅவாவிலே மன்ஹஜுல் அன்பியாவை பின்பற்றுகின்றார்களோ அவர்கள் அனைவருமே வமன் இத்தபஅனி, யார் என்னை பின்பற்றுவார்களோ அவர்கள் அனைவரும் இந்த அடிப்படையிலே தான் அழைப்பு பணியிலே இறங்குவார்கள். இதனை தவிர்த்து வேறொரு வழிமுறையிலே அவர்கள் களமிறங்க மாட்டார்கள். சகோதரர்களே, இஸ்லாத்தின் பால் அல்லாஹ்வின் பால் அழைப்பது என்பது ஒரு அமானிதம். எனவே தான் நபீனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபா ரிதுவானுல்லாஹி அலைஹிம் அஜ்மஈன் அவர்களை பார்த்து கேட்டார்கள், ஹலா அல் பல்லக்து, நான் உங்களுக்கு எத்தி வைத்து விட்டேனா? ஹலா அல் பல்லக்து, ஹலா அல் பல்லக்து, நான் உங்களுக்கு எத்தி வைத்து விட்டேனா என்று நபியுனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏன் சஹாபாக்களை பார்த்து கேட்டார்கள்? அது ஒரு அமானிதம், அது ஒரு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாளை மறுமை நாளை கேள்வி கேட்கப்படக்கூடிய ஒன்று என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விளங்கியிருந்தார்கள். எனவே தான் அல்லாஹ் மஷ்ஹத், அல்லாஹ் மஷ்ஹத் என்று அல்லாஹ்வை சாட்சி பகர்ந்து அந்த சஹாபா ரிதுவானுல்லாஹி அலைஹிம் அஜ்மஈன் அவர்களை சாட்சி பகர்ந்தார். ஹஜ்ஜத்துல் விதாவிலே இன்று எங்களுடைய சமுதாயத்திற்கு இந்த தஅவத்துடைய பொறுமதியும் அதனுடைய ஆழமான தன்மையும் தெரியாத காரணத்தினால் இன்று மார்க்கத்தை நாசமாக்கி சின்ன பின்னமாக்கி தௌஹீத் என்றாலே என்ன என்று தெரியாமல், தௌஹீதுடைய வாசமே என்ன படாமல், உலமா சுன்னத்தி வல் ஜமாஅத்திடத்திலே கால் படித்து படிக்காமல் இவர்கள் எல்லாம் தௌவத்திற்கு களமிறங்கி தௌவத்தை நாசமாக்கி, அது மாத்திரமில்லாமல் இன்னார் இன்னார் தௌவத் செய்வதற்கு தகுதியானவர்களா என்பதை கூட அடையாளம் காணாமல் அன்னாரை இன்னாரை மார்க்கத்தின் பேரினால் அழைத்து வந்து தௌவத்தை செய்கின்றார்கள். அவன் என்றொரு நாள் ஒன்றுமே படிக்காத பாமரனாக இருந்தான். இன்று வந்து ஓரிரு விடயங்களை படித்ததன் பின்னால் அவன் மார்க்கத்தையே படிக்கவில்லை, ஏதோ எவனோ சொன்ன வார்த்தைகளை படித்து அவனுடைய பேச்சாற்றல் அழகாகிவிட்டது என்றால் எங்களுடைய இந்த நாட்டிலே அறிஞர்கள் என்றும் தன்னை தாயிகள் என்றும் போற்றக்கூடியவர்கள் இருக்கின்றார்கள். அவனை மேடையிலே கொண்டு வந்து சமுதாயத்தின் வழிகாட்டி, இவன் தான் நேரடி காட்டக்கூடியவன், இவன் தான் மார்க்கத்தை சுமந்தவன் என்று சொல்லி அவனை அடையாளம் காட்டுகின்றார்கள் என்றால் சகோதரர்களே, எங்களுடைய உம்மத் எந்த அளவுக்கு எச்சரிக்கையாகவும் ஜாக்கிரதையாகவும் கவனமாக இருக்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களை பார்த்து சொல்கின்றார், வதவாசௌ பில் ஹக்கி வதவாசௌ பிஸ் சப்ர். ஒருவருக்கொருவர் சத்தியத்துக்கு ஒத்துழைப்பாளர்களாக இருக்க வேண்டும். அதே போல் அந்த சத்தியத்தை நிலைநாட்டுவதிலே ஒருவருக்கொருவர் பொறுமையாக இருக்க வேண்டும். சகோதரர்களே, சத்தியத்தை என்னால் நான் ஒரு பாமரன் என்றால் என்னுடைய கடமையாக இருக்கின்றது. யார் உலமா என்று உண்மையாக அறியப்பட்டார்களோ அவர்களுக்கு நான் ஒத்துழைப்பு கொடுப்பது. அதே போல் உலமாக்கள் இல்லை என்று யாரெல்லாம் அடையாளம் காணப்பட்டார்களோ உங்களுக்கு சந்தேகமாக இருக்கின்றதோ அவர்களிடம் தவிர்த்திருப்பது வதவாசௌ பில் ஹக்கி வதவாசௌ பிஸ் சப்ராக இருக்கிறது. அதனை தவிர்த்து நீங்கள் அறிந்தும் அறியாமல் ஒரு மனிதனுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து விட்டீர்கள் என்றால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களை பாதுகாக்க வேண்டும். நாங்கள் அவன் நரகத்துக்கு போவதற்கு மட்டுமல்லாமல் இந்த முழு சமுதாயத்திலே நரகத்தை கொண்டு போறதுக்கு அவனை உருவாக்குகின்றோம். இந்த சமுதாயத்தை வழிகேட்டின்பால் ஆளாக்குவதற்கு நாங்கள் உருவாக்குவோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களை பாதுகாக்க வேண்டும். எனவே தான் முஹம்மது பின் சீரின் ரஹிமஹுல்லாஹி தஆலா அவர்கள் எங்களுக்கு சிறப்பான ஒரு சந்தேசத்தை சொல்கிறார். ஃபன்துரு அம்மன் தஅகுது தீனக்கும், உங்களுடைய மார்க்கத்தை நீங்கள் யாரிடத்திலிருந்து எடுக்கின்றீர்கள் என்று பார்த்துக் கொள்ளுங்கள். இந்த மார்க்கம் என்பது அடிச்சுவட்டோடு சனதோடு வந்ததாக இருக்கிறது. இன்னார் இன்னாரை கிட்ட படித்தார், இன்னார் இன்னாரை கிட்ட படித்தார், இன்னார் இன்னாரை கிட்ட படித்தார் என்று அடிச்சுவட்டோடு வந்த மார்க்கமே தவிர ஏதோ ஒருவன் புதிதாக ஒன்றை கொண்டு வந்த மார்க்கம் அல்ல. எனவே தான் அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி சொல்லுமாறு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான். குல் மா குன்து பித்அன் மின ருசுல், சூரத்துல் அஹ்காஃபில் அல்லாஹ் தஆலா சொல்றான், நபியே நீங்க சொல்லுங்க, நான் ரசூல்மார்கள புதிதாக வந்த ஒருவர் அல்ல, புதிதாக நான் தான் ரசூலாக வந்தவர் அல்ல, எனக்கு முந்தி ரசூல்மார்கள் வந்திருக்கின்றார்கள், எனக்கு முந்தி இந்த அல்லாஹ்வினால் அழைத்த மக்கள் வந்திருக்கின்றார்கள். அவர்கள் அல்லாஹ்வினால் அழைத்தார்கள் அலா பஸீரத்தில், அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்த அந்த மார்க்க கல்வியின் அடிப்படையில் அழைத்தார்கள் ஒவ்வொரு தூதரும். அந்த அடிப்படையில் வந்தவர்கள் தான் நான் என்று நபியை சொல்லுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறார். அந்த நபிக்கு சனது இருக்கின்றது. அந்த நபியே ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களிடத்திலே படித்து மக்களுக்கு மார்க்கத்தை எத்தி வைக்கின்றார்கள். அந்த நபி சஹாபாக்களுக்கு படித்துக் கொடுத்தார்கள். அந்த சஹாபாக்கள் தாபிஈன்களுக்கு படித்து. இப்படி எங்களுடைய மார்க்கம் எவனோ எவன் மூலமோ வந்த ஒரு மார்க்கம் அல்ல, அடிப்படை அடிச்சுவடோடு ஆதாரத்தோடு சனதோடு வந்த ஒரு மார்க்கம் தான் எங்களுடைய மார்க்கம். அப்படி பாதுகாக்கப்பட்ட அந்த மார்க்கத்தை நான் தெளிவாக யாரிடம் பெற்றிருந்து படித்துக் கொள்ள வேண்டும் என்று நான் தெரியவில்லை என்றால் நிச்சயமாக நான் தான் அல்லாஹ்விடத்திலே நாளை மறுமையினால் எந்த ஒரு சாட்டும் சொல்ல தெரியாத தடுமாற்றம் உள்ள ஒரு மனிதனாக இருப்பேன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்னையும் உங்களையும் பாதுகாக்க வேண்டும்.